இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ cinema நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இது பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அருண்ராஜா காமராஜ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
அப்படி என்ன பண்ணல அப்படின்னு சொல்ல வெயிட் பண்ணுங்க.
நம்ம தான் நியூஸ் கொடுத்தோம், ஞாபகம் இருக்கா?
எஸ்.
அருண்ராஜா காமராஜ் வந்து vijay மீட் பண்ணி ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டோரி வந்து vijay வந்து பிடிச்சிருக்கு, ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது டோட்டலாக ஃபேக் நியூஸ் தான்ப்பா.
ஆமாம், இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா vijay சார் கிட்ட நிறைய பேர் எக்கச்சக்கமான பேர் என்னன்னா, அவர் ஒரு வாட்டி மீட் பண்ணாலும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளாளுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, கதை சொல்கிறேன் எல்லாருமே.
டிஸ்க்ளைமர்.
ஸோ அந்த வரிசையில் உண்மையாலுமே நிறைய பேர் கதையும் சொல்லியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
அட பாவிக்கிறாதுக்கு அவர் படம் பண்ண போறாரு நெக்ஸ்ட் படம் அவங்க வச்சு.
ஆமாம், கதை சொல்லி ஓகே வாங்கி தான். ஸோ இந்த மாதிரி வந்து
ஆமா, ஆனா அந்த வரையும் என்ன ஆச்சுன்னா, அருண்ராஜா காமராஜ் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் எனக்கு அவர் வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய கனவு. இந்த மாதிரி ரூமர் கிளப்பி விடுறவங்க வாயில சக்கரை தான் போடணும்.
லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஏன்னா நட நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நிறைவேறுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் சொல்லியிருக்காரு.
எஸ்,
அண்ட் இப்போ வரையும் மீட் பண்ணி கதை சொல்லியா கண்டிப்பா கூடிய சீக்கிரம் கதை சொல்லி நீங்க நம்ம தளபதி வந்து சூப்பர் கணா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு வினா அப்படின்னு ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
சரி, கண்டிப்பாக வந்து இது மாதிரி நடந்தால் நல்லா தான் இருக்கும். அண்ட் எத்தனை பேர் வந்து அருண்ராஜா காமராஜா சார் வந்து vijay சார் வச்சு படம் பண்ண ஆசைப்படுறீங்க அப்படின்றத தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலை, ஆ சூப்பர்.
ஆமா, ஒரு சூப்பரான படம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரீமேக் பண்ணுவாங்க.
ஆமாம், அதுவும் நம்ம தலை படம் அப்படின்னாலே எக்கச்சக்கமாக ரீமேக் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எஸ்,
ஸோ அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே ரீமேக் பண்ணால் பரவாயில்ல, ஹிந்தியில் ரீமேக் பண்ணுறாங்க. அதுவும் ஹிந்தி ஆ பண்ணுறாங்களே, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கில் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, டப்பிங்.
தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி மேன் பண்ணுவாங்க?
ஆமாம், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆ
ரீமேக் அது வெளுத்து போடுவாங்களே. சரி, ஓகே, அது ஹிந்தியில வந்து ரீமேக் பண்றாங்க. ரீமேக் பண்ணும்போது என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவேகம் அண்ட் வேதாளம் ரெண்டு படத்தை பண்றாங்க.
வேதாளம்.
அண்ட் விவேகம் படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தை யார் ரீமேக் பண்ணி யார் நடிக்க போறாங்கன்னா விக்கி கௌஷல்.
ஆமாம், ஆ வேதாளம் படத்தை வந்து ஜான் ஆப்ரஹாம் இருக்கார் இல்லையா, அவர் தான் நடிக்க போகிறாரு.
வேதாளம் எஸ்,
ஸோ எப்பயுமே வந்து தலை ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கரமாக கொண்டாடிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது இன்னமும் பெருசாக கொண்டாடுவாங்க.
பெருமை தானே. எஸ், because நம்ம படத்தை அவங்க எடுத்து ரீமேக் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். Because தலையும் வந்து அவங்க ரீமேக் நடிக்கிறாரு. ஸோ எல்லாமே நமக்கு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள மண் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக போய்க்க வேண்டியதான்.
ம்
டீ கடையில நின்று தின்னு பருவன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம லைக் பண்ணிடுங்க. அண்ட் நியூஸ் எல்லாம் பிடிச்ச
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தலை பிளட்ஸ் எல்லாமே இருக்கீங்க அப்படின்னா தட்டி விட்டுருங்க.
யா பிகிலு பட்டன் that தலை ஃப்ரெண்ட்ஸா பரவாயில்லைங்க, நீங்களும் பிகிலு பட்டன்லாம் தட்டி விடலாம் தாராளமா. தளபதி ஃபேன்ஸும் மறக்காம பிகிலு பட்டன்லாம் அடிச்சிடுங்க. டாடா வச்சு care from Vimalan Swathi Krishnan.